தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். 30 ஆண்டுகளாக நடந்த திருட்டு, இந்த திருட்டை மறைப்பதற்காகவே திமுக செய்யக்கூடிய செயல்கள். பரமக்குடியில வழக்கறிஞர் சதீஷ்குமார் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு பொதுநல வழக்க தொடர்ந்திருக்காரு. என்ன பொதுநல வழக்குனா, நாமக்கல் மாவட்டத்துல 30 ஆண்டுகளாக நடைபெற்ற கிட்னி திருட்டு. இந்த கிட்னி திருட்டுல திமுகவை சார்ந்த கழக பேச்சாளர் மா ஆனந்தன் அவர்கள் தான் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னும், ஸ்டான்லி மோகன் அப்படிங்கிறவரும் இதுல ஈடுபட்டிருக்காரு. நீங்க ஸ்டான்லி மோகன் நீங்க உடனே ஸ்டாலின் மோகனா அப்படின்னு நினைச்சிடாதீங்க, ஸ்டான்லி மோகன் அது இருவரும் தான் அந்த கிட்னி திருட்டுல ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக அங்க வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய குறிப்பா பெண்களை குறிவைத்து இந்த கிட்னி திருட்டுல ஈடுபட்டிருக்காங்க. இந்த கிட்னி திருட்டை எங்க வைத்து நடத்தியிருக்காங்க அப்படின்னா, திமுகவினுடைய எம்எல்ஏ உடைய மருத்துவமனையும் இன்னொன்னு திமுக மிக நெருக்கமானவருடைய மருத்துவமனையில தான் இது நடந்திருக்கு. இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்தோம். அப்ப ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சதீஸ்வரன் அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா, இந்த திருட்டு வழக்குல, அதாவது மக்களை ஏமாத்தி கிட்னியை திருடி இருக்கு, இந்த திருட்டு வழக்குல காவல்துறை ரொம்ப மெத்தனமா செயல்படுது, அதனால உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கை தொடுக்கிறாரு. இதுல உடனடியாக தமிழக அரசு ஒரு குழுவை நியமித்து அதுல சம்பந்தப்பட்டவங்களை கைது பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல அந்த வழக்கை தொடுக்கிறாரு. உயர்நீதிமன்றம் என்ன பண்றாங்க அப்படின்னா, SIT அப்படிங்கக்கூடிய ஒரு குழுவை நியமனம் பண்றாங்க. அந்த குழுல 4 IPS அதிகாரிகள் இருக்காங்க. இந்த விசாரணையை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிடுது. என்ன நடந்தது, எப்படி திருட்டு நடந்தது, இதுக்கு பின்னால யாரெல்லாம் இருக்கா, உண்மையாகவே இதுக்கு பின்னால திமுகவை சார்ந்த எம்எல்ஏ அவர்கள் இருக்காரா, அவருடைய மருத்துவமனை இதுல ஈடுபட்டிருக்கா, வேறு யாரெல்லாம் திமுகவினுடைய நபர்கள் ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா இதுல முக்கியமான நபர் யாருன்னா திராவிட மா ஆனந்த். திராவிடம்னாலே நமக்கு தெரியும் திருட்டு அப்படின்னு. அந்த திராவிட மாடல் ஆட்சியில இருக்கக்கூடிய திராவிட மா ஆனந்த் கழக பேச்சாளராம். அந்த கழக பேச்சாளர் தான் இந்த திருட்டுக்கு முக்கியமான காரணம். இப்ப உயர்நீதிமன்றம் ஒரு குழுவை அமைக்கிறாங்க. அந்த குழுல 4 IPS அதிகாரிகள் இருக்காங்க. உடனடியாக அவசர அவசரமாக மக்களுடைய பிரச்சனைக்கு போகாத இந்த திமுக, மக்களுடைய குறைகளை கேட்காத இந்த திமுக என்ன பண்ணுது, உடனடியாக உச்சநீதிமன்றம் போகுது. உச்சநீதிமன்றம் போயிட்டு இந்த குழுவுக்கு எங்களுக்கு வந்து பிரச்சனை இல்ல, நீங்க குழுவை அமைக்கலாம், இந்த குழு விசாரணை நடத்தலாம், ஆனால் அந்த குழுவுல நாங்க சொல்லக்கூடிய நபர்கள் தான் இருக்கணும் அப்படின்னு திமுக ஒரு வழக்கு அங்க அந்த வழக்குல மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. உடனே உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, உயர்நீதிமன்றம் இதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்காங்க, இதுல போய் நாங்க தலையிட முடியாது, அது அவங்க உயர்நீதிமன்றம் சொன்னது, இந்த வழக்கை உயர்நீதிமன்றம் சொன்னது போலவே 4 IPS அதிகாரிகளை வைத்து இந்த SIT என்ற ஒரு குழு இந்த சம்பவத்தை விசாரணை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பாருங்க, மக்களுடைய எந்த பிரச்சனைக்கும் திமுக போய் களத்துல உடனடியாக நிக்கல. இதுவே மதுராந்தகத்துல கள்ளச்சாராயத்துல பலியானவங்க அங்க போய் திமுக சார்ந்தவங்க உடனடியாக நிக்கல. கள்ளக்குறிச்சியில 40 பேரு பலியானாங்க கள்ளச்சாராயம் குடித்து, அங்க போய் நிக்கல. வேங்க வயல்ல மலம் கலந்த தண்ணிய இதே ஆதி தமிழர்கள் குடித்தார்கள், அங்கேயும் போய் இந்த திமுக போய் நிக்கல. இந்த உதயநிதி ஸ்டாலின் நிக்கல, பட்டத்து இளவரசர் நிக்கல, முடிசூடா மன்னன் நிக்கல, சேப்பாக்கத்தின் சேகுவரா போய் நிக்கல. ஆனா இதே உச்ச நீதிமன்றத்துக்கு உடனே போய் இந்த குழுவை நீங்க அமைக்காதீங்க, இந்த குழுவை அமைக்காதீங்கன்னா அப்ப என்ன நோக்கம்? அப்ப இந்த 4 அதிகாரிகள் விசாரணை பண்ணி நாளைக்கு திமுக இதுல ஈடுபட்டிருக்கு, இதுல இந்த அமைச்சர்கள் இருக்காங்க, இல்ல இதுல எம்எல்ஏக்கள் இருக்காங்க, இதுல எம்பிக்கள் இருக்காங்க, இல்ல திமுக உடைய முக்கிய நிர்வாகிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்க, இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு உண்மையை போட்டு உடைச்சிருவாங்க. நாளைக்கு திமுகனாலே திருட்டு தானே, திருடர்கள் முன்னேற்ற கழகம் தான் திமுக. அப்படிப்பட்ட இந்த திருடர்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் இவ்வளவு நாள் மலைகளை வெட்டினா, ஆத்து மணல் அள்ளினா, மரங்களை வெட்டினா, மக்களுடைய பணத்தை சுரண்டினா, மக்களுடைய உழைப்பை சுரண்டினா, அதே போல டாஸ்மாக் கடை திறந்து வைத்து மக்களை குடிகாரர்களாக்குனான். ஆனா இப்ப என்ன பண்ணா, ஒரு படி மேல போயிட்டு மக்களுடைய வறுமையை பயன்படுத்தி அவனுடைய கிட்னியை திருடுறான். அப்ப என்ன நமக்கு ஒரு கேள்வி வருதுன்னா, திமுக என்ற கட்சி ஆரம்பித்து 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த 75 ஆண்டுகள்ல மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கான். அவனுடைய கிட்னியை வித்தாவது நம்ம பணம் பெற்று நம்ம வாழ்க்கையை காப்பாத்தணும், நம்ம உயிரை காப்பாத்திக்கணும், நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நம்ம கடன்களை அடைச்சணுங்கிற ஒரு நிலையில மக்களை வச்சிருக்கானா. இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, இந்த ஆட்சினா என்னன்னே தெரியாத, ஆட்சி எப்படி பண்ணணும்னு தெரியாத ஸ்டாலினுடைய ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. அதற்கு சாட்சி இந்த கிட்னி திருட்டு. இப்படிப்பட்ட நிலையில தான் திமுக இருக்கு. அப்ப என்னன்னா, மக்களுடைய எந்த பிரச்சனைக்கும் போவதில்லை. அந்த திராவிட ஆனந்தன் கைது பண்றாங்க. ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி கைது பண்றாங்க. கைது பண்ண திராவிட ஆனந்தனை விட்டுறாங்க. அந்த தனிப்படை என்ன பண்ணுது, ஆனந்தனை விட்டுருது. அப்ப யாரு சொல்லி அவரை விட்டாங்க, யாரு பிரஷர் பண்ணா, இதுக்கு பின்னால யார் இருக்கா? இந்த ஸ்டான்லி மோகன் இருக்கார்ல, அவர் யாரு, அவருக்கு பின்னால யார் இருக்கா, இவங்களுடைய கைபேசியை எடுத்து இவங்க யாரோடெல்லாம் தொடர்பு கொண்டிருக்காங்க, இவங்களுக்கு யார் நெருக்கமா இருந்திருக்காங்க, எப்படி ஒரு தனியார் மருத்துவமனை இந்த கிட்னி திருட்டுல ஈடுபட்டுச்சு, எதையும் கேட்பதில்லை. அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி பாலியல் வன்புணர்வு செய்யப்படுறான், அப்போது ஒருத்தன் கைது செய்யப்படுறான். ஆனா இது வரைக்கும் யார் இந்த சாருன்னு கண்டுபிடிக்க முடியல. வேங்க வயல்ல குடிக்கக்கூடிய தண்ணியில மலத்தை கலந்தது யாருன்னு இன்னி வரைக்கும் இந்த திமுக கண்டுபிடிக்க முடியல. கள்ளச்சாராயம் Tamil Nadu முழுக்க கள்ளச்சாராயம் விற்பனை ஆகுது. இது வரைக்கும் இந்த திமுக தடுத்து நிப்பாட்ட முடியல. Tamil Nadu முழுக்க போதைப் பொருட்கள், கஞ்சா பொருட்கள் மாணவர்கள் கையில, இளைய சமுதாய பிள்ளைகள் கையில, பள்ளி மாணவர்கள் சாக்லேட்டா போகுது. இதை தடுத்து நிப்பாட்ட முடியல. இதுக்கெல்லாம் போராடாத இந்த திமுக இந்த கிட்னி திருட்டு வழக்குல இருந்து யாரை காப்பாற்றுவதற்காக உச்ச நீதிமன்றம் போகுதுங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்ப என்ன, மக்கள் மீது அக்கறை இல்ல. உண்மையாகவே திமுக என்ன பண்ணிருக்கணும், இந்த கிட்னி திருட்டு நடைபெற்றிருக்கா, தமிழக காவல்துறையை நேரடி கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிருக்கணும், உடனடியாக அவங்களை கைது பண்ணுங்க, யாருன்னு விசாரணை பண்ணுங்க, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கான், இந்த மக்கள் பாதிக்கப்பட்டதுக்கு அவங்களுக்கு நம்ம நீதி வாங்கி கொடுக்கணும், உடனடியாக அவனை கைது பண்ணுங்க. பண்ணிருக்கணுமா இல்லையா? ஆனா இந்த திமுக என்ன பண்ணுது, யாரையுமே கைது பண்ணல. ஒரு குழு அமைக்கிறாங்கன்னா அந்த குழுவை வந்து நாங்க தான் வழி நடத்துவோம், நாங்க சொல்ற ஆட்கள் தான் அந்த குழுவுல இருக்கணும், அந்த எஸ்ஐடிங்கிற குழுவுல இருக்கணும், நாங்க ஒரு 10 பேர் கொண்ட குழு அமைக்கிறோம், அவங்க அதுல விசாரணை பண்ணுவாங்க. எப்படி ஏற்கனவே நீங்க சொன்னீங்க, தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல யாரெல்லாம் குற்றவாளிகளோ அவங்களெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னே நடவடிக்கை எடுப்போம். நீங்க எடுத்தீங்களா? பதவி உயர்வு தானே கொடுத்தீங்க. என்ன எதுலயாவது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்படுறாரு. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் தலைநகர் சென்னையில வைத்து வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. இது வரைக்கும் அந்த முக்கியமான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல. இப்ப 2 நாளைக்கு முன்னாடி அந்த முக்கியமான குற்றவாளி உடல்நலக்குறைவால் இறந்து போறாங்க. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? அப்ப கேட்பதற்கு யாரும் இல்ல. மக்கள் இதெல்லாம் கேட்க மாட்டான். அவனுக்கு தேர்தல் நேரத்துல 1000 2000 பணம் கொடுத்தா அவன் திமுக வாக்களிச்சிருவான் அப்படிங்கிற ஒரு சூழலை தானே நீங்க வச்சிருக்கீங்க. அப்ப இந்த விசாரணை என்பது நேர்மையான முறையில நடக்குது. ஆனா இந்த திமுக ஏன் குறுக்க ஓடுது? அப்ப மடியில கனம் இருக்கிறதுனாலதான் வழியில பயம் இருக்கு. அப்ப உங்களுக்கு என்ன, திமுக யாராவது முக்கிய நிர்வாகிகள் சிக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். யார் அந்த முக்கிய பொறுப்பாளர் திமுக? அமைச்சரா, எம்எல்ஏவா, எம்பியா, இல்ல மாநில பொறுப்பாளரா, மாவட்ட பொறுப்பாளரா, இல்ல முன்னாள் எம்எல்ஏவா, இன்னாள் எம்எல்ஏவா, யார்? அப்ப திருடுறதுதான் திமுக பொழப்புனா அவன் மக்களுடைய கிட்னியை கூட விட மாட்டாங்கிறதுக்கு ஒரு சாட்சி. அப்படிதான் நீங்க நடந்துட்டு இருக்கு. தமிழக காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டுல ஐயா ஸ்டாலின் வச்சிருக்காரு. ஆனா தமிழ்நாட்டுல குற்றங்கள் குறைஞ்சிருச்சான்னு கேட்டா இல்ல, நாளுக்கு நாள் குற்ற செயல்கள் அதிகரித்து கொண்டே இருக்கு. அப்ப என்ன, மக்கள் வாழ்வதற்கே தகுதியற்ற ஒரு மாநிலமாக Tamil Nadu உருவாகிட்டு இருக்கு. அதை உருவாக்கிய பெருமை இந்த திராவிட மாடலுக்கு சேரும். அப்பயே உச்சநீதிமன்றம் போய் இந்த குழுவுல நாங்க வந்து சொல்ற ஆளை வைக்கணும்னு சொல்லக்கூடிய நீங்கள் மக்களுடைய எந்த பிரச்சனைக்காவது களத்துல போய் நிக்கிறீங்களா? தேர்தல் நெருங்கிடுச்சுன்னா போதும், உதயநிதி ஸ்டாலின் அப்படியே ரோட்ல போவாரு. அப்படியே போகும்போது மக்களை சந்திச்சு hi, how are you, how is your work அப்படிம்பாரு. ஸ்டாலின் அவர்கள் மக்களை சந்திக்க காலத்துல இருக்குவாரு. உங்களுடைய ஸ்டாலின், பக்கத்து வீட்டுல ஸ்டாலின், எய்த்த வீட்டுல ஸ்டாலின், உங்க பக்கத்துல ஸ்டாலின், இப்படி திட்டம். அப்ப என்னன்னா தேர்தல் வந்தாதான் இவங்களுக்கு மக்கள் கண்ணுக்கு தெரிவாங்க, தேர்தல் வந்தா கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அப்ப நமக்கு தேர்தல் நேரத்துல திமுகவை கண்ணுக்கு தெரியக்கூடாது, திமுக உதயசூரிய சின்னம் கண்ணுக்கு தெரியக்கூடாது. இவங்களுக்கு ஓட்டு போட்டா தானே இந்த தும்முத்தனத்தோட இருப்பாங்க. நீ ஓசி தானே, நீ எஸ்சி தானே, நான் 1000 ரூபாய் வந்துருச்சா, முகம் பளபளன்னு இருக்கு, இப்படி எல்லாம் கேட்கிறாங்களே. இதெல்லாம் ஒரு முறை வந்து மைண்ட்ல வச்சு ஞாபகத்துல வச்சு திமுகவை புறக்கணிக்கவே வேண்டும் இந்த தேர்தல்ல. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.